இன்டர்நேஷனல் தேட்டர் மாதிரி இருக்குப்பா.
லப்பர் பந்து, இது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பந்து. இந்த லப்பர் பந்து படம் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த படம் இந்த படமும் ஒரு ஜாதி மையமாக வச்சு எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த படத்தில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, ஒரு ஜாதி வந்து ஒரு ஒரு திணிக்கிறதோ, ஒரு முறுக்கேற்றுறதோ, ஒரு உசுப்பேத்துறதோ, அதாவது ஒருத்தங்க உயர்த்தி ஒருத்தங்களை தாழ்த்தி எதுவுமே இல்லை. இந்த படம் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக என்ன சொல்லணுமோ அதை வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்காரு டைரக்டர். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த படத்தோட கரு என்ன அப்படின்னா, ஒரு கீழ் ஜாதி ஒரு மேல் ஜாதி, அதாவது ரெண்டுமே பக்கத்து பக்கத்து ஊர். ஒரு கீழ் ஜாதி பையன் வந்து ஒரு கிரிக்கெட்டில் நல்லா பவுலிங் போடுறான், நல்ல ஒரு திறமை, ஆல்ரவுண்டராக இருக்கான். ஆனால் அவனுக்கு வந்து ஒரு டீம் அமையல, டீம் அவங்க ஊரில் டீம் இல்லை, கிரிக்கெட் டீம் இல்லை. அதனால் பக்கத்து ஊரில் ஒரு மேல் ஜாதி அவங்க அணியில் வந்து போய் விளையாடுறான். அவன் தானாக போய் விளையாட போகலை. அந்த மேல் ஜாதி டீமில் இருக்கிற கேப்டன் வந்து அந்த பையனோட விளையாட்டெல்லாம் பார்த்துட்டு அவர் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு, வர சொல்லியிருக்காரு. அவன் அங்கே போகும்போது அந்த டீமில் இருக்கிற மற்ற பத்து பேருமே எதுக்குறாங்க, இவன் வந்து நம்ம ஜாதி இல்லை, அதனால் இவன் வந்து இங்கே விளையாட வேண்டாம்னு சொல்லி எதுக்குறாங்க. அந்த கேப்டனும் பார்த்தீங்கன்னா சரி வேறு வழி இல்லாமல் அப்படியே அதை ஃப்ரீயாக விட்டுறாரு. அந்த பையன் வெளியில் போய் வேறு வேறு டீமில் விளையாண்டு தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிறான். அப்படி வளர்த்துருக்கும் போது அவன் ஒரு நல்ல சிறந்த ஒரு ஆட்டக்காரனாக உருவாகிறான். அப்படி இருக்கும்போது பக்கத்து பக்கத்து ஊர் தான். அந்த மேல் ஜாதிக்கார அந்த கேப்டனும் இவனும் அடிக்கடி சந்திக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த கீழ் ஜாதிக்கார பையனுக்கு நிறைய அவமானங்கள் வரும்போது இவர் வந்து அந்த பையனை பார்க்க போகிறாரு. அந்த மேல் ஜாதிக்கார டீமோட கேப்டன் அந்த பையனை பார்க்க போகிறாரு. அந்த பையனுடைய ஃப்ரெண்டு அதான் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நீ வந்து அவனை எப்போவுமே தம்பி மாதிரி அப்படிங்கிற, அது வந்து சரியில்லை. நீ வந்து தம்பின்னு சொல்லு, இல்லை எதிரின்னு சொல்லு, அது என்ன மாதிரி? அதாவது அவனை எதிரின்னு சொல்கிறவனை கூட நம்பிடலாம், ஆனால் உன்னை மாதிரி இந்த கூடவே இருந்துக்கிட்டு நான் ஜாதி பார்க்க மாட்டேன் ஆனால் பழகுவேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மாதிரின்னு சொல்லி நீ இடையில இந்த காய் நகர்த்துறது வந்து தவறானது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த கேப்டனுக்கு ஒரு ஒரு இக்கட்டான மனநிலைக்கு போகிறாரு. ஆமாம் இல்லை, இவன் சொல்கிறது சரிதான், நம்ம வந்து ஒன்று அந்த பக்கம் நிற்கணும், இல்லை இந்த பக்கம் நிற்கணும், இடையில இருக்கிறது தவறு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு புரிதல் வருது. ஆனால் இது வந்து சினிமாவில் வந்து சாத்தியம், ஆனால் நிஜத்தில் எவ்வளோ தூரம் சாத்தியம்னு தெரியல. ஏன்னா இவங்க இவரால் வந்து இவங்கள சொந்தக்காரங்களை வந்து பகைச்சிக்கிட்டு அவனை நண்பன்னு சொல்லவும் முடியல, இவனை நண்பனாக ஏற்றுக்கிட்டு சொந்தக்காரங்களை பகைச்சிக்கவும் முடியல. அப்படி வந்து ஊருக்கு நாலு பேர் இருப்பாங்க. ஆனால் அவர் அந்த படத்தில் ஒரு முடிவு எடுக்கிறார். ஆமாம், பிரச்சனை வரும், வந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஏதாவது ஒரு பக்கம் நின்னா தான் சரி அப்படின்னு இந்த கீழ் ஜாதி பையனோட சேர்ந்து நிற்கிறார். இப்போது இதை வந்து டீமில் போய் சொன்னால் யாரும் ஏற்றுக்க மாட்றாங்க. அதனால் டீமை விட்டு அந்த கேப்டன் பதவி விட்டு வெளியில் வராரு. வெளியில் வந்து இந்த கீழ் ஜாதி பையனோட சேர்ந்து ஒரு புது டீம் உருவாக்குறாரு. அந்த கீழ் ஜாதி டீமும் அந்த இன்னொரு மேல் ஜாதி டீமும் ரெண்டுமே மோதுற மாதிரி ஒரு காட்சி வருது. அப்படி அந்த காட்சி வரும் பொழுது இந்த கீழ் ஜாதி டீம் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இவன் வந்து ஒரு ஆல்ரவுண்டரு, அப்புறம் கூட வந்து இந்த அட்டகத்தி தினேஷ் அவரெல்லாம் சேர்ந்து ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக இருக்கிறாங்க. அந்த மேல் ஜாதிக்கார டீம் வந்து வீக்காக வீக்காகிடுது. அந்த டைமில் அதே டீமில் இருக்கிற ஒரு ஆள் இன்னொரு பையனை கூட்டிகிட்டு வர்றாரு. இவன் வந்து நல்லா திறமைசாலி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வர்றாரு. எப்போது இந்த மாதிரி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஒரு கதை ஸ்டார்டிங் ஆச்சோ அதே மாதிரி கடைசியில் ஒரு இதே மாதிரி சேம் கேரக்டரோட அந்த ஒரு பையனை கூட்டிகிட்டு வர்றாங்க. ஆனால் அந்த டீமில் இருக்கிற கேப்டன் எப்படி ஆரம்பத்தில் இந்த இவர் பேர் என்ன ஹீரோ, அவரை எப்படி ஏற்றுக்காம போனாரோ அதே மாதிரி இந்த பையன் கீழ் ஜாதின்னு தெரிஞ்சும் ஏற்றுக்கிறாரு. ஏன்னா அந்த டீம் வந்து அந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருக்குது, நம்மளுக்கு ஒரு திறமையான ஆட்டக்காரன் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பையனை எடுத்துக்கிறாங்க. அந்த அந்த போட்டி வந்து நல்லா விறுவிறுப்பாக போகுது. அப்படி போகும்போது கடைசி பந்து, அந்த கடைசி பந்தில் மூணு ரன் அடிக்கணும். பவுலிங் போடுறது இவர் கல்யாணம், அவர் ஹீரோ. அவர் வந்து அவர் கையில் பால் பால் இருக்குது. அந்த எதிரணியில் இருக்கிற அந்த பையன் அவன் வந்து இந்த இவர் ஹீரோவை பார்த்து தான் சின்ன வயசுலேருந்தே விளையாடி பழகி அவர் மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷன் வச்சு நல்லா, ஆனால் நல்லா வந்துட்டான், நல்லா பேட்டிங் விளையாடுறான். நல்ல ஒரு கடுமையான போட்டியாக இருக்குது. அவன் பேட்டிங் விளையாடிட்டு இருக்கான். இவர் பந்து போடுறாரு, அவன் அந்த கடைசி பாலையும் ஃபோருக்கு அடித்து பவுண்ட்ரிக்கு அடிச்சிட்றான். மேட்ச்சு வந்து ஜெயிச்சிடறாங்க. அந்த மேல் ஜாதிக்கார அணி வந்து ஜெயிச்சிருது. இது வந்து தானாக ஜெயிச்சது இல்லை, இவங்க வந்து விட்டு கொடுக்குறாங்க. யார்? இந்த கீழ் ஜாதி அணி வந்து இவங்க அந்த ஹீரோ, அப்புறம் அந்த மேல் ஜாதிக்கார அணியிலேருந்து கேப்டன் விலகி வந்து இவங்களோட சேர்ந்து ஒரு டீம் அமைச்சாருங்களா அந்த அவர், அப்புறம் இவர் தினேஷ், இவங்கெல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி அந்த பையனை வந்து ஜெயிக்க வச்சுறாங்க. அந்த டீமை வந்து ஜெயிக்க வச்சுறாங்க. அது என்ன காரணத்துக்காக அப்படின்னா, இந்த பையன் கீழ் ஜாதிக்கார பையன் இந்த ஒரு டீமில் வந்து இடம் பிடிச்சதே ஒரு அதிர்ஷ்டவசமான ஒரு நிகழ்வு. இது வந்து தோத்துட்டா அப்படின்னா அந்த பையனை வந்து டிஸ்கரேஜ் பண்ணி அந்த பையனை விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே அந்த பையனால் அந்த டீம் ஜெயிச்சிருச்சுன்னா அவன் அந்த டீமில் கண்டினியூவாக விளையாடுவான். நான் எப்படி அந்த இடத்த நான் இழந்தனோ என்னாலேயே அந்த மீண்டும் அந்த ஒரு இடத்த உருவாக்குறேன் அப்படின்னு இந்த ஹீரோ முடிவு பண்ணி அந்த மேட்சை வந்து அந்த அணிக்கு விட்டு கொடுத்துட்றாரு. அப்படி விட்டு கொடுத்த விட்டு கொடுத்ததுனால அந்த பையன் ஜெயித்ததுனால, அந்த டீம் அவனால் ஜெயித்ததுனால அவனை மாதிரியே சில திறமையான பசங்கள்லாம் அந்த டீமில் வந்து வந்து ஜாதி பார்க்காம மதம் பார்க்காம சேர்றாங்க. சேர்ந்து அந்த டீமு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான டீம் உருவாகிடுது. அந்த டீமில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. அந்த பழைய அந்த ஒரே ஜாதி ஒரே ஆளுங்க அந்த மாதிரி இல்லாமல் எல்லாருமே கலந்து விளையாடுறாங்க. அப்படி அந்த விளையாடும் போது அந்த டீம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ வந்து இந்த படத்தில் ரெண்டு விஷயம் நல்லா அருமையாக சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஜாதி பார்க்காதீங்க, ஜாதி பார்த்து திறமையை முடிவு பண்ணாதீங்க அப்படின்றது ஒன்று. அதே மாதிரி விளையாட்டில் வந்து ஜாதி மதமும் பார்த்து பிரிஞ்சு இல்லாமல் திறமைக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து லோக்கலில் இருந்தும் இன்டர்நேஷ்னல் வரைக்குமே எல்லா விளையாட்டுலேயும் இந்த ஜாதியை பார்த்து புறக்கணிக்கிறது, மதத்தை பார்த்து புறக்கணிக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. அதை வந்து இந்த படத்தில் ரொம்ப சிம்பிளிஃபையாக சொல்லியிருக்காரு. படத்தை வந்து ஒரு வயலன்ஸாக இல்லாமல் ஒரு ரொம்ப அதாவது ஒரு ஒரு கவர்ச்சி ஒரு கவர்ச்சி கா இருக்கணும், ஒரு வந்து ஒரு பஞ்சு டைலாக் இருக்கணும், ஒரு வந்து அந்த சேசிங்கு அப்படி இப்படின்னு இருந்தால் தான் மக்களுக்கு பிடிக்கும்னு இல்லாமல் இவர் வந்து இந்த படத்தை ஒரு ரெண்டரை மணி நேரம் படத்தை மக்கள் வந்து கண்ணிமைக்காமல் பார்க்க வைக்க முடியும் அப்படின்னு தன்னுடைய திரைக்கதை அமைச்சிருக்காரு. நிறைய படங்கள் இந்த மாதிரி வந்திருக்கு. அதில் இந்த ஒரு படமும் பேர் சொல்கிற படமாக வந்திருக்கு. இந்த மாதிரி விளையாட்டுலேயும் சரி, கடவுள் வழிபாட்டிலும் சரி, எல்லா இடங்கள்லேயும் ஜாதி பார்க்காம அவன் திறமையை பார்த்து அவனுடைய ஆர்வத்தை பார்த்து எல்லா இடங்கள்லேயும் எல்லாருக்கும் வாய்ப்பு அமைஞ்சதுன்னா நாடு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த படத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி காதல், சென்டிமெண்ட்டு, பாடல்கள் எல்லாமே அருமையாக இருந்தது. இந்த படத்தில் லவ் சீன்ஸ்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த விளையாட்டு விளையாட போகிற பையன் எப்படியெல்லாம் குடும்பத்தை மேனேஜ் பண்ண முடியாமல் தவிக்கிறான், லவ்வை மேனேஜ் பண்ண முடியாமல் தவிக்கிறான், அதை புரிஞ்சிக்காமல் இருக்கிறது, இது எல்லாத்தையுமே அந்த படம் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் இந்த படத்தை வந்து உங்கள் லவ்வர்ஸோட, உங்கள் அம்மா அப்பாவோட போய் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் அந்த விளையாட போகிற பசங்க ஃப்ரெண்ட்ஸோட லவ்வர்ஸு கூட்டிகிட்டு போய் அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு போய் இந்த படத்தை பார்த்தாங்கன்னு சொன்னால், இந்த பசங்களுடைய அந்த ஒரு அவங்களுடைய ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு புரியும். இந்த ப இதை பற்றி இதை பற்றி நான் பேசினா என் சொந்த லைஃப் பற்றி பேசுகிற மாதிரி ஆகிடும். So so bye bye, see you.